அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலோட சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அதாவது WhatsAppல வந்துட்டு ஒரு புதுசான ஒரு மெசேஜ் ஒன்று வருது இல்லையா, எல்லாருக்கும் வந்துட்டு அக்ரி அப்படின்னு வரும். எந்த மாதிரி மெசேஜ் சொன்னா இப்போ காட்டும் பாருங்க. WhatsApp open பண்ணுவோம். WhatsApp open பண்ணி நம்மட நம்மளுக்கு அந்த மெசேஜை தெரிய தந்தவர் பிரதர் ரியால் என்கிற சொல்லக்கூடியவர் தான் இவர் தான் ரியால். அவரை அவரையும் காட்டிடுவோம். என்ன இன்ஃபார்ம் பண்ணினவர் இல்லையா, இவர் தான். சரியா, ரியால் கொஞ்சம் கிளியராக இல்லை. ரியால் ஓகே, அவர் தான் கிளியர் ஆயிட்டு அவர் தான் இந்த மெசேஜை நம்மளுக்கு சொல்லியிருந்தார், அறிய தந்திருந்தார். என்ன மெசேஜ்னு அப்படி பார்ப்போமா இருந்தா உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் வந்துட்டு இங்க பாருங்க, இப்படித்தான் வரும் இல்லையா. அந்த பாருங்க, பச்சை கலர்ல அக்ரி அப்படின்றது தானே. அந்த அக்ரின்னு நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஆபத்து ஸ்டார்ட் ஆயிரும். இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து, செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து உங்களுக்கு ஆபத்து ஸ்டார்ட் ஆயிரும். என்ன ஆபத்துன்னு சொன்னா, Facebookல வந்துட்டு நீங்க WhatsAppல பகிர்ந்து கொள்ளக்கூடிய தகவல்கள் எல்லாம் வந்துட்டு என்ன செய்யும், ஒரு அங்க சேகரிக்கப்படும் Facebookல. அது வந்துட்டு பப்ளிஷ் பண்ணப்படும் உலகத்துக்கு பப்ளிஷ், சரியா, ஃபுல்லா எல்லாத்துக்குமே போகும், எல்லாருமே அதை எடுப்பாங்க. உதாரணமாக ஒரு கேர்ளா வச்சுக்கோங்க, நீங்க ஒரு பொம்பளை, சரியா, ஒரு பெண்மணியாக இருக்கிறீங்க. அப்ப நீங்க ஒரு போட்டோ கொண்டு உங்களோட கணவனுக்கு அனுப்புறீங்கன்னு வைங்களேன், எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். அது வந்துட்டு என்ன செய்யும், அது Facebookல உங்களோட Facebook அக்கௌண்ட்ல என்ன மாதிரி ஷேர் பண்ணப்படுங்கிறது தெரியாது. Facebook போகுதுன்னு தான் வந்துருக்குது. அதுல தகவல்களை பின்னால பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்ப என்ன செய்யும், அந்த Facebookல அந்த போட்டோ வந்துட்டு Facebookல ஒரு ஷேர் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பு தான் இது, சரியா. அதை நம்ம உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மெசேஜ் வந்த உடனே வராதவங்களுக்கு வரும், சரியா. அந்த மெசேஜ் வந்த உடனே பாருங்க, மேல not now அப்படின்னு சொல்லி ஒரு கலர்ல மேல கருப்பு கலர்ல மேல இருக்கு இல்லையா, அதை கொடுத்த உடனே அந்த மெசேஜ் கேன்சல் ஆயிரும். இல்ல நீங்க அந்த பச்சை கலர் அக்ரி என்று கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா, சரியா, அது ஆட்டோமேட்டிக்கா சாதாரணமாக WhatsApp இயங்குற மாதிரி இயங்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, உடனடியாக செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்குக்கு போனீங்கன்னு சொன்னா, எக்ஸாம்பிள் செட்டிங்குக்கு போனீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, செட்டிங் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, சரியா. ஸ்டேட்டத்துக்கு ஸ்டேட்டஸ்டுக்கு பக்க கீழே செட்டிங் இருக்கு தானே, செட்டிங்குக்கு போங்க. செட்டிங்குக்கு போன உடனே உங்களுக்கு இப்படியான ஒரு அமைப்பு தான் வரும், சரியா. இப்படியான வந்தோடனே அந்த மேல பாருங்க கீ அப்படின்னு இருக்கு தானே, இந்த கீக்கு போங்க, கீ அக்கௌண்ட்ஸ் போங்க. ஏன்டா நான் இந்த செட்டிங்ல போய் செஞ்சு காட்டுவேன், நான் செஞ்சு முடிச்சிட்டேன், அதனால அந்த போட்டோஸ்ல இருக்கிறதால செஞ்சு காட்டுறேன், சரியா. அக்கௌண்ட்டுக்கு போங்க. அக்கௌண்ட் போனா ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் பாருங்க, ஷேர் my account info அப்படின்றது அதுல அந்த ரெட் கலர்ல மார்க் பண்ணிருக்கு பாருங்க. அந்த ஒரு பாக்ஸுக்குள்ள டிக் பண்ணிருக்கீங்களா பச்சை கலர்ல, அந்த டிக்கை நீங்க எடுத்துருங்க. நாலாவது step don't share, cancel don't share அப்படின்றது தானே, டோன்ட் ஷேருக்கு கொடுங்க. சரியா? அஞ்சாவது ஸ்டெப் இப்படி ஒன்று வரும். சரியா? வந்த உடனே உங்களது கிளியர் ஆயிட்டு அதுக்கப்புறம் ஆறாவது இப்படி இருக்கும். உங்களோட அக்கௌண்ட்டுக்கு திரும்ப போய் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படிதான் இருக்கும். Privacy, security, change my number, delete my account, இந்த நாலு ஆப்ஷன் தான் இருக்கும். முன்னாடி இருந்த மாதிரி இப்படி இருக்காது. அந்த delete my account இருக்குல்ல, share my account info, share பண்றது அதாவது பகிர்றது, நம்மளோட அக்கௌண்ட் இன்ஃபோக்களை பகிர்றது தானே. அதாவது அந்த கீழே இருக்கு பாருங்க, ஃபேஸ்புக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் கூடுதலாக இருக்கு. சரி, அதெல்லாம் தேவையில்லை. சரியா? சுருக்கமாக சொல்லி முடிச்சு கொள்றேன். அதனால நீங்க கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. உடனடியாக நீங்க செய்ய வேண்டியது உங்களோட செட்டிங்கில் முதலாவது ஸ்டெப் செட்டிங்கு போறது, ரெண்டாவது ஸ்டெப் அந்த கீக்கு போறது, மூணாவது ஆக கீழே இருக்கிறது ஷேர் my account இன்ஃபோக்கு போய் அந்த டிக் எடுக்கிறது, don't share கொடுக்குறது, கேன்சல் கொடுக்காம don't share. அதுக்கப்புறம் கொஞ்சம் மெசேஜ் அந்த சுத்தும் சுத்தினது பிறகு ஆறாவது உங்களுக்கு இப்படி தோற்றம் தரும். சரியா? ஓகே, இன்ஷா அல்லாஹ் உடனடியாக செய்துவோங்க. இந்த ரெக்கார்டை நான் முடிச்சு கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.